அட்சய திதிக்கு அலை மோதும் வாடிக்கையாளர் கூட்டம் இம்முறையும் உங்களுக்காக புத்தம் புதிய டிசைன்களில் கண்கவர் தங்க நகைகள் காத்திருக்கின்றன. விசேட விலைக்கழிவுகளுடன் உங்கள் மனங்கவர் தங்க நகைகளை பெற்றுக்கொள்ள இப்போதே நாட வேண்டிய ஒரே இடம் சூரிச் நகரில் அமைந்துள்ள ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. திருத்த விலைகள் உடனுக்குடன் செய்து தரப்படும். அலையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் எண்பத்தி ஒன்று. இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். பாசலில் மாணவன் கத்தியால் குத்திக் கொலை, இளைஞன் மீது குற்றச்சாட்டு. போலி காவல்துறை அதிகாரிகளிடமிருந்து வரும் தொலைபேசி அழைப்புகள் குறித்து எச்சரிக்கை. சுவிஸ் பள்ளிகளில் குழந்தைகள் வெளிநாட்டு மொழிகளை கற்பதில் ஏற்பட்டுள்ள விவாதம். ரயில் பாதையில் சூரிய சக்தி மின்சாரம் உற்பத்தி செய்யும் சுவிட்சர்லாந்து. ஜெர்மனியிலிருந்து சுவிசுக்கு வரும் ரயில்கள் தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். சுவிட்சர்லாந்து சிறையில் இறந்து கிடந்த இத்தாலிய நபர். V T S Finance G M B H சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க, வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். V T S Finance G M B H. Kamal ஆயுர்வேத சிகிச்சை நிலையம் கடந்த பன்னிரண்டு வருடங்களாக சூரிச், பாசல் மாநிலங்களில் இந்தியாவின் கேரள ஆயுர்வேத முறைப்படி இயற்கை மூலிகை தைலங்கள் மூலம் சிறந்த முறையில் சிகிச்சை வழங்குகிறோம். சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்புறுதி ஊடாக செலுத்தும் வசதி உண்டு. மேலதிக விவரங்களுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு ஆறு முன்னூற்று எண்பது நாற்பத்தி ஆறு எழுபத்தி நான்கு. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். தொடர்பன விரிவான செய்திகள். ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பாசல் லன்ஷாப்டில் உள்ள ஏஷ் நகரில் உள்ள நியூமார்க் பள்ளியின் மைதானத்தில் ஒரு துயர சம்பவம் நிகழ்ந்தது. அங்கு பதினைந்து வயது சிறுவன் ஒரு வன்முறை மோதலில் உயிரிழந்தான். இப்போது பாசல் லன்ஷாப்ட் பொது வழக்கறிஞர் அலுவலகம் தனது விசாரணையை முடித்து கொலை தொடர்பாக ஒரு இளைஞனை அதிகாரபூர்வமாக குற்றம் சாட்டியுள்ளது. சம்பவம் நடந்த நேரத்தில் பதினெட்டு வயதாக இருந்த குற்றம் சாட்டப்பட்டவர் வேண்டுமென்றே கொலை செய்ததாகவும் மேலும் பல குற்றங்களையும் எதிர்கொள்கிறார். விசாரணையின் முடிவுகளின் பிரகாரம் மூன்று சிறார்களை கொண்ட குழு இரவு தாமதமாக பள்ளி வளாகத்தில் குற்றம் சாட்டப்பட்டவரை சந்தித்த போது நிகழ்வுகள் வெளிப்பட்டன. சர்ச்சைக்கான சரியான காரணம் இன்னும் தெளிவாக இல்லை என்றாலும் முன்பே இருந்த மோதலை எதிர்கொள்ளவும் தீர்க்கவும் அவர்கள் கூடியதாக கூறப்படுகிறது. மோதலின் போது குற்றம் சாட்டப்பட்டவர் தன்னுடன் கொண்டு வந்த மடிப்பு கத்தியை பயன்படுத்தியதாக நம்பப்படுகிறது. அவர் மைனர்களில் ஒருவரின் மார்பில் குத்தியதால் பதினைந்து வயது பாதிக்கப்பட்டவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட சிறிது நேரத்திலேயே இறந்தார் என்று கருதப்படுகிறது. தாக்குதலுக்கு பிறகு சந்தேக நபர் சம்பவ இடத்திலிருந்து தப்பியோடி தனது வீட்டுக்கு திரும்பினார். பின்னர் அவர் பாசல் லன்ஷாப்ட் போலீசாரால் கைதானார். கைது செய்யப்பட்டதிலிருந்து அவர் காவலில் வைக்கப்பட்டார். குற்றம் சாட்டப்பட்டவர் குற்றவாளி என நிரூபிக்கப்படும் வரை நிரபராதி என்று கருதப்படுகிறார் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் பாசல் லன்ஷாப்ட் குற்றவியல் நீதிமன்றில் பிரதான விசாரணை எப்போது இடம்பெறும் என்பது இன்னும் தெரியவில்லை. சம்பந்தப்பட்டவர்களின் இளம் வயது மற்றும் குற்றத்தின் தீவிரத்தன்மை காரணமாக இந்த வழக்கு தொடர்ந்து கவனத்தை ஈர்க்கிறது. இளைஞர்களிடையே வன்முறை குறித்து அதிகாரிகள் கவலை தெரிவித்துள்ளனர். மேலும் மோதல் தடுப்பு அத்துடன் கல்வியின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினர்.
சுவிட்சர்லாந்தில் ரயில் பாதைகளில் நேரடியாக சூரிய மின்சக்தியை உற்பத்தி செய்யும் ஒரு புதுமையான திட்டத்தை தொடங்கியுள்ளது. முதல் சோதனை பிரிவு நியூ சேட்டல் மாகாணத்தில் உள்ள வால்டி டிராவர்ஸ் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த முன்னோடி திட்டத்தில் நூறு மீட்டர் நீளமுள்ள ரயில் பாதையில் நாற்பத்தி எட்டு சூரிய மின்சக்தி பேனல்கள் நிறுவப்பட்டுள்ளன. ரயில் செயற்பாடுகளுக்கு இடையூறு விளைவிக்காமல் இந்த பேனல்கள் தண்டவாளங்களுக்கு இடையில் பொருத்தப்பட்டுள்ளன. ஏற்கனவே கூரைகள் மற்றும் கட்டிட முகப்புகளில் சூரிய மின்சக்தி பேனல்கள் எவ்வாறு வைக்கப்பட்டுள்ளன என்பதைப் போலவே புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்திக்கு ஏற்கனவே உள்ள உள்கட்டமைப்பை பயன்படுத்துவது இதன் குறிக்கோள். சூரிய மின்சக்தி பேனல்களால் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரம் உள்ளூர் மின் கட்டமைப்பில் நேரடியாக செலுத்தப்படுகிறது. இது புதுப்பிக்கத்தக்க ஆற்றலின் பங்கை அதிகரிக்க சுவிட்சர்லாந்தின் முயற்சிகளுக்கு பங்களிக்கிறது. ரயில் பாதைகள் போன்ற பெரிய அடிக்கடி பயன்படுத்தப்படாத இடங்களை சிறப்பாக பயன்படுத்த இந்த தொழில்நுட்பம் உதவும் என்று நிபுணர்கள் நம்புகின்றனர். இருப்பினும் இந்த முறையானது நாடு முழுவதும் விரைவில் பரவலாக அறிமுகப்படுத்தப்படும். பொறியாளர்கள் மற்றும் திட்டமிடுபவர்கள் முதலில் பேனல்கள் உண்மையான நிலைமைகளில் எவ்வாறு செயற்படுகின்றன என்பதை மதிப்பீடு செய்வர். அதிர்வு, வானிலை மற்றும் பராமரிப்பு தேவைகளை அவை எவ்வாறு கையாள்கின்றன என்பது உட்பட சோதனைகள் மேற்கொள்ளப்படும். இந்த சோதனை முயற்சி வெற்றியடைந்தால் எதிர்காலத்தில் மேலும் பல ரயில் பிரிவுகளில் சோலார் பேனல்கள் பொருத்தப்படலாம். இது இயற்கை நிலப்பரப்புகளை தியாகம் செய்யாமல் சுத்தமான எரிசக்திக்கான சுவிட்சர்லாந்தின் உறுதிப்பாட்டை ஆதரிக்கும் என நம்பப்படுகிறது. ஆர்கவ் அருகே ஏப்ரல் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஆர்கவ் கண்டோனல் காவல்துறையினர் தால்ஹெய்ம் மற்றும் ஸ்டாஃபலக் பாஸுக்கு இடையான சாலையில் லேசர் சாதனத்தை பயன்படுத்தி வேக சோதனை மேற்கொண்டனர். இந்த இரண்டாம் நிலை சாலையில் வேக வரம்பு மணிக்கு எண்பது கிலோமீட்டர்களாகும். நண்பகலில் இளைஞர் ஒருவர் பி எம் டபிள்யூ காரை அதிர்ச்சியூட்டும் வகையில் மணிக்கு நூற்று அறுபத்தோரு கிலோமீட்டர் வேகத்தில் ஓட்டிச் சென்றமையை அதிகாரிகள் பதிவு செய்தனர். சட்டப்பூர்வ அனுமதியை கழித்த பிறகும் ஓட்டுநர் இன்னும் வரம்பை விட எழுபத்தாறு கிலோமீட்டர் வேகத்தில் இருந்தார். இது சுவிட்சர்லாந்தின் கடுமையான வேக எதிர்ப்பு சட்டத்தை மீறும் நடவடிக்கையாகும். ஓட்டுநர் பதினெட்டு வயது சுவிஸ் நபர் எனவும் அவர் சமீபத்தில் தான் தனது தற்காலிக ஓட்டுநர் உரிமத்தை பெற்றார் எனவும் கூறப்படுகிறது. போலீசார் உடனடியாக அவரது உரிமத்தை அந்த இடத்திலேயே பறிமுதல் செய்தனர். மேலும் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் குற்றவியல் விசாரணையை தொடங்கியது. நடந்து கொண்டிருக்கும் விசாரணை ஒரு பகுதியாக முன்னூறு ஹார்ஸ் பவருக்கும் அதிகமான திறன் கொண்ட அவரது பி எம் டபிள்யூ காரும் ஆய்வு செய்யப்பட்டது. அன்று பிற்பகலில் அதிகாரிகள் மற்றொரு கடுமையான குற்றவாளியை பிடித்தனர். இருபத்தி மூன்று வயது மோட்டார் சைக்கிள் பயிற்சியாளர் ஒருவர் தனது கவாசக்கியில் தல்ஹைம் நோக்கி மணிக்கு நூற்று ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் சென்று கொண்டார். விலக்குகளுக்கு பிறகு அவர் வேக வரம்பை விட மணிக்கு அறுபத்தாறு கிலோமீட்டர் வேகத்தில் சென்றது கண்டறியப்பட்டது. முந்தைய வழக்கைப் போலவே காவல்துறை அவர் மீது குற்றவியல் விசாரணையை தொடங்கியது. தற்காலிகமாக அவரது மோட்டார் சைக்கிளை பறிமுதல் செய்து அவரது ஓட்டுநர் உரிமம் ரத்து செய்யப்பட்டது. சுவிட்சர்லாந்தின் கடுமையான சாலை பாதுகாப்பு சட்டங்கள் அதிவேகத்தை போக்குவரத்து மீறலாக மாத்திரமல்லாமல் குற்றவியல் குற்றமாகவும், குறிப்பாக இளம் மற்றும் அனுபவமற்ற ஓட்டுநர்கள் ஈடுபடும் போது எவ்வாறு கருதுகின்றன என்பதை இரண்டு வழக்குகளும் எடுத்துக் காட்டுகின்றன. பொறுப்பற்ற முறையில் வாகனம் ஓட்டுவது ஓட்டுநர்களுக்கு மாத்திரமல்ல, பிற சாலை பயனர்களுக்கும் ஆபத்தை விளைவிக்கும் என்று காவல்துறை வலியுறுத்தியது. மேலும் அவர்கள் தொடர்ந்து வேகத்தை உன்னிப்பாக கண்காணிப்பர். குறிப்பாக அதிக வேகம் மிகவும் ஆபத்தான கிராமப்புற சாலைகளில் என்று எச்சரித்தனர்.
பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்ற ஸ்ரீ ஜுவல்லரியினரிடம் உங்கள் பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் உருவான புதிய நகைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். அட்சய திதியன்று எம்மிடம் நகைகளை வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு விசேட பரிசு பொருட்கள் காத்திருக்கின்றன. ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் கஸ் பதினேழு எட்டாயிரத்து ஐந்து சூரிச். ஏப்ரல் மாத நடுப்பகுதியிலிருந்து பேர்ன் மாகாணத்தில் காவல்துறை அதிகாரிகள் போல் நடித்து மோசடி செய்யும் நபர்களிடமிருந்து வரும் தொலைபேசி அழைப்புகள் அதிகரித்துள்ளன. குறைந்தது ஐந்து வழக்குகளில் குற்றவாளிகள் பல்லாயிரம் பிராங்குகளை திருடியுள்ளதாக பேர்ன் கண்டோனல் போலீசார் தெரிவித்தனர். மோசடிகள் பொதுவாக பாதிக்கப்பட்டவருக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு மூலம் மேற்கொள்ளப்படுகின்றன. அதில் அழைப்பாளர் தன்னை ஒரு காவல்துறை அதிகாரி என்று கூறிக்கொள்கிறார். அழைப்பாளர் அந்த நபரிடம் அவர்களின் வங்கி அட்டை அல்லது கணக்கில் சிக்கல்கள் இருப்பதாக கூறி அருகிலுள்ள காவல் நிலையத்துக்கு சென்று பிரச்சனையை தீர்க்க சொல்கிறார். பாதிக்கப்பட்டவர் நிலையத்திற்கோ அல்லது வேறு நியமிக்கப்பட்ட இடத்துக்கோ வந்தவுடன் ஒரு காவல்துறை அதிகாரி போல் நடிக்கும் இரண்டாவது நபர் அருகில் காத்திருக்கிறார். பின்னர் இந்த நபர் பிரச்சனையை கையாள்வதற்கென பின் குறியீட்டுடன் தங்கள் வங்கி அட்டைகளையும் ஒப்படைக்குமாறு பாதிக்கப்பட்டவரை சமாதானப்படுத்துகிறார். இருப்பினும் சிக்கலை தீர்ப்பதற்கு பதிலாக மோசடி செய்பவர்கள் அருகிலுள்ள ஏடிஎம்களிலிருந்து பணத்தை எடுக்க பாதிக்கப்பட்டவரின் வங்கி அட்டை மற்றும் பின்னை பயன்படுத்துகின்றனர். மோசடி செய்பவர்கள் ஜெர்மன் மொழி பேசும் குடியிருப்பாளர்களை குறிவைப்பது மாத்திரமல்லாமல் மாகாணத்தின் பிரெஞ்சு மொழி பேசும் பகுதிகளிலும் செயற்படுகின்றனர். சந்தேகம் எழுவதை தவிர்க்க அவர்கள் பொதுவாக சாதாரண உடையில் தோன்றுவர். இதுபோன்ற மோசடிகளுக்கு பலியாவதிலிருந்து உங்களையும் மற்றவர்களையும் பாதுகாக்க காவல்துறையானது பின்வரும் ஆலோசனைகளை வழங்குகிறது. யாராவது உங்களை பணம் எடுக்கவோ பணம் செலுத்தவோ அல்லது உங்கள் வங்கி அட்டைகள், பின்கள் அல்லது மதிப்புமிக்க பொருட்களை ஒப்படைக்கவோ வற்புறுத்தினால் சந்தேகப்படுங்கள். உங்களுக்கு இதுபோன்ற அழைப்பு வந்தால் உடனடியாக தொலைபேசி இணைப்பை துண்டித்துவிட்டு சந்தேகத்துக்குரிய தொலைபேசி அழைப்பை காவல்துறையிடம் புகார் அளியுங்கள். உங்கள் கடவுச்சொற்கள், தனிப்பட்ட தரவு அல்லது நிதி தகவல்களை அந்நியர்களோடு தொலைபேசியிலோ அல்லது நேரிலோ பகிர்ந்து கொள்ளாதீர்கள். நினைவில் கொள்ளுங்கள், காவல்துறை உங்கள் வங்கி அட்டைகள் அல்லது பின் குறியீடுகளை ஒருபோதும் கேட்காது. வயதான உறவினர்கள் அல்லது அண்டை வீட்டாரோடு இந்த வகையான மோசடிகளை பற்றி விவாதிக்கவும் அதிகாரிகள் மக்களை வலியுறுத்துகின்றனர். ஏனெனில் அவர்கள் பெரும்பாலும் இதுபோன்ற மோசடியின் முக்கிய இலக்குகளாக இருக்கின்றனர். இந்த எச்சரிக்கையை பகிர்வது பாதிக்கப்படக்கூடிய நபர்களை பாதிக்கப்பட்டவர்களாக மாறாமல் பாதுகாக்க உதவும். மற்றவர்களை பாதுகாக்க உழைக்கும் தங்கள் வேலைக்கு பாதுகாப்பில்லை என கூறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட ஐநா ஊழியர்கள் திட்டமிட்டுள்ளனர். உலக சுகாதார அமைப்பு தனது பணியாளர்களில் முப்பத்தைந்து சதவீதம் பேரை பணிநீக்கம் செய்யப்பட இருப்பதாக வெளியாகியுள்ள தகவல் பணியாளர்களுக்கு அச்சத்தை உருவாக்கியுள்ளது. டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்றதை தொடர்ந்து உலக சுகாதார அமைப்புக்கு வழங்கி வந்த நிதி உதவியை அமெரிக்கா நிறுத்திவிட்டது. அமெரிக்காவை தொடர்ந்து பல நாடுகள் உலக சுகாதார அமைப்புக்கு வழங்கி வந்த நிதி உதவியை நிறுத்திவிட்டதாகவும் தகவல் வெளியானது. எனவே உலக சுகாதார அமைப்பு ஆட்குறைப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள இருக்கிறது. அந்த அமைப்பில் இரண்டாயிரத்தி நானூறு பேர் பணியாற்றும் நிலையில் எண்ணூறுக்கும் அதிகமானோர் பணி இழப்பார்கள் என அஞ்சப்படுகிறது. இந்நிலையில் ஆட்குறைப்பு, பட்ஜெட் வெட்டு ஆகியவற்றுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் சர்வதேச தொழிலாளர் தினமான மே மாதம் முதலாம் தேதி ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட ஐநா ஊழியர்கள் திட்டமிட்டுள்ளனர். உலகத்தில் எளிதில் ஆபத்துக்குள்ளாகும் நிலையில் இருப்போரை பாதுகாக்க நாங்கள் உழைக்கிறோம், ஆனால் எங்கள் வேலைக்கு பாதுகாப்பில்லை என்று ஐநா ஊழியர்கள் கருதுகின்றனர்.
சுவிட்சர்லாந்தில் ஜனநாயகத்தின் முக்கியமான தூண்களில் ஒன்றான சமாதானமான பேரணிகளுக்கும் கருத்து வெளிப்படுத்தும் உரிமைக்கும் எதிரான தடைகள் கடுமையாகும் நிலை குறித்து சர்வதேச மன்னிப்பு சபை தனது ஆண்டறிக்கையில் ஆழ்ந்த கவலை வெளியிட்டது. சூரிச் மாநிலத்தில் புதிய சட்டம் முன் அனுமதி இல்லாமல் பேரணிகள் நடத்துவதை தடை செய்கிறது. மேலும் பேரணிகளை ஏற்பாடு செய்தவர்களிடமிருந்து காவல்துறை செலவுகளை வசூலிக்க அனுமதிக்கிறது. ஜெனீவாவில் நகர மையத்தில் அதிகளவில் அரசியல் பேரணிகள் கடைக்காரர்களை பாதிப்பதாக கூறி எங்கே வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் பேரணிகள் நடத்தும் உரிமையை மாநில அரசு குறைத்துள்ளது. மேலும் காசா போருக்கு எதிராக போராட்டங்களில் கலந்து கொண்ட பள்ளி மாணவர்களுக்கு தண்டனை அல்லது சட்ட நடவடிக்கைகள் எச்சரிக்கை செய்யப்பட்டுள்ளது. கருத்து சுதந்திரம் மற்றும் சமாதான எதிர்ப்பு உரிமைகள் ஜனநாயகத்தின் அடிப்படை தூண்கள். இவை சுவிட்சர்லாந்தின் மனித உரிமை பற்றிய உண்மையான தத்துவத்தை சோதிக்கின்றன என சர்வதேச மன்னிப்பு சபையின் சுவிஸ் பணிப்பாளர் அலெக்சாண்ட்ரா கார்லே கூறியுள்ளார். உலகளாவிய மனித உரிமைகள் பாதுகாப்பு அமைப்புகளை உறுதியாக ஆதரிக்கும் வகையில் சுவிட்சர்லாந்து முன்னோடி பங்கு வகிக்க வேண்டும் என சர்வதேச மன்னிப்பு சபை வலியுறுத்தியுள்ளது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். மொடர்ன் மேபிள் நிறுவனத்தினரின் பிரம்மாண்டமான காட்சி அறை திறப்பு விழா மே மாதம் மூன்றாம் நான்காம் தேதிகளில் திறப்பு விழா அன்று பொருட்களை ஆர்டர் செய்யும் வாடிக்கையாளர்களுக்கு அதிரடி சலுகைகள் மற்றும் பரிசு கூப்பன்கள். முதுகு வலியை குணப்படுத்த உதவும் இத்தாலியிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட அதி உயர் மெத்தைகள் ஐம்பது வீத தள்ளுபடியுடன் வழங்கப்படுகிறது. இந்த அருமையான வாய்ப்பை தவற விடாதீர்கள். வலியில்லா வாழ்விடத்தை அனுபவியுங்கள். மொடர்ன் மேபிள், ஐன்ஸ்லாஹ் வை முப்பத்தி ஏழு நாற்பத்தி ஆறு முப்பத்தி இரண்டு ட்ரிம்பாக். உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். P R accounting and controlling. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் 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 நான்கு எட்டு மூன்று. சுவிஸ் பள்ளிகளில் குழந்தைகள் எப்படி எப்போது வெளிநாட்டு மொழிகளை கற்க வேண்டும் என்பது குறித்த விவாதம் மீண்டும் வெடித்துள்ளது. கல்வியாளர்கள், அரசியல் கட்சிகள் மற்றும் மொழி வல்லுநர்கள் வலுவான கருத்துக்களை வெளியிட்டுள்ளனர். சுவிட்சர்லாந்தில் குழந்தைகள் பொதுவாக மூன்றாம் வகுப்பான எட்டு வயதில் முதல் வெளிநாட்டு மொழியையும் ஐந்தாம் வகுப்பில் இரண்டாவது மொழியையும் கற்கத் தொடங்குகின்றனர். பெரும்பாலான மண்டலங்களில் ஆங்கிலம் முதலில் கற்பிக்கப்படுகிறது. அதைத் தொடர்ந்து பிரெஞ்சு, ஜெர்மன் அல்லது இத்தாலியன் போன்ற இரண்டாவது தேசிய மொழி பிராந்தியத்தை பொறுத்தது. இருப்பினும் பல ஆசிரியர்கள் இந்த ஆரம்ப தொடக்கம் இளம் மாணவர்களுக்கு மிகவும் அதிகமாக உள்ளது என்று கருதுகின்றனர். இது இன்னும் தங்கள் தாய்மொழியில் தேர்ச்சி பெற்ற குழந்தைகள் மீது தேவையற்ற அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது என்று அவர்கள் வாதிடுகின்றனர். லிபரல் கட்சி இந்த கவலையை ஆதரிக்கிறது. பள்ளிகள் முதலில் மாணவர்களின் முதன்மை தேசிய மொழியின் மீதான கட்டுப்பாட்டை பலப்படுத்துவதில் கவனம் செலுத்த வேண்டும் என்று கூறுகிறது. மறுபுறம் சுவிட்சர்லாந்தின் தேசிய அடையாளத்தை பேணுவதற்கு ஆரம்பகால பன்மொழி கல்வி மிக முக்கியமானது என்று மொழி ஆதரவாளர்கள் நம்புகின்றனர். ஒரு தேசிய மொழியை விட ஆங்கிலத்துக்கு முன்னுரிமை அளிப்பது பன்மொழி நாட்டின் ஒற்றுமையை பலவீனப்படுத்தக்கூடும் என்று இருமொழி வாதத்துக்கான மன்றம் போன்ற குழுக்கள் எச்சரிக்கின்றன. வேறொரு தேசிய மொழியை கற்றுக்கொள்வது முதலில் வெவ்வேறு மொழி பகுதிகளுக்கிடையே பரஸ்பர புரிதலை மேம்படுத்தவும் கூட்டாட்சி அமைப்பை வலுப்படுத்தவும் உதவுகிறது என்று அவர்கள் வாதிடுகின்றனர்.
இரு தரப்பினரும் ஆழமாக பிளவுபட்டுள்ள நிலையில் இந்த பிரச்சினை கொள்கை வகுப்பாளர்களுக்கு வளர்ந்து வரும் கவலையாக மாறியுள்ளது. வெளிநாட்டு மொழி கற்பித்தலை தாமதப்படுத்த அல்லது குறைந்தபட்சம் ஆங்கிலத்துக்கு முன் தேசிய மொழிகளுக்கு கவனம் செலுத்த சீர்திருத்தங்கள் தேவை என்று சிலர் அழைப்பு விடுக்கின்றனர். உலகமயமாக்கப்பட்ட உலகில் ஆங்கிலத்தின் நடைமுறை மதிப்பை மற்றவர்கள் வலியுறுத்துகின்றனர். மேலும் அது இன்னும் பாடத்திட்டத்தில் ஒரு முக்கிய இடத்தை பெற தகுதியானது என்று நம்புகின்றனர். விவாதம் இன்னும் முடிவடையவில்லை. மேலும் இதன் விளைவு சுவிட்சர்லாந்து அதன் அடையாளம், கல்வி தேவைகள் மற்றும் எதிர்காலத்தில் சர்வதேச கண்ணோட்டத்தை எவ்வாறு சமநிலைப்படுத்துகிறது என்பதை வடிவமைக்கக்கூடும். பெர்ன் மாகாணத்தில் உள்ள விட்ஸ்வில் சிறைச்சாலையில் நாற்பத்தி இரண்டு வயது இத்தாலிய நபர் ஒருவர் இறந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் நேற்று அதிகாலையில் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்கு சற்று முன்பு இடம்பெற்றுள்ளது. சிறைச்சாலை ஊழியர்கள் கைதி அவரது அறையில் பதிலளிக்காமல் இருப்பதை கண்டனர். அவசர சேவைகள் உடனடியாக அழைக்கப்பட்டன. ஆனால் அந்த நபரை உயிர்ப்பிக்க முடியவில்லை. மேலும் சம்பவ இடத்திலேயே இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டது. திங்களன்று பெர்னீஸ் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையின்படி வேறொரு நபரின் வன்முறை அல்லது சுய தீங்குக்கான அறிகுறிகள் எதுவும் இல்லை என்று ஆரம்ப விசாரணைகள் தெரிவிக்கின்றன. ஆயினும் கூட மரணத்துக்கான சரியான காரணம் இப்போது தெரியவில்லை. மேலும் தடயவியல் பரிசோதனைகள் மற்றும் கூடுதல் விசாரணைகள் மூலம் முழுமையாக விசாரிக்கப்படுகிறது. இறந்தவர் சுவிட்சர்லாந்தின் மிகப்பெரிய திறந்தவெளி சிறைகளில் ஒன்றான விட்ஸ்வில் சிறைச்சாலையில் தண்டனை அனுபவித்து வந்தார். தனியுரிமை காரணங்களுக்கு அந்த நபர் பற்றிய தனிப்பட்ட விவரங்களையோ அல்லது அவர் தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் விதத்தையோ அதிகாரிகள் வெளியிடவில்லை. விசாரணை நடந்து வருகிறது. மேலும் கூடுதல் தகவல்கள் கிடைத்தவுடன் வெளிப்படைத்தன்மையை அதிகாரிகள் வழங்குவதாகவும் தெரிவித்துள்ளனர். வலைஸ் மாகாணத்தில் உள்ள நீடர் கேஸ்டல்னில் மே இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஒரு பெரிய தீ விபத்து ஏற்பட்டது. இது பெரும் சொத்து சேதத்தை விளைவித்தது. பல மாத விசாரணைகளுக்கு பின்னர் தீ விபத்துக்கான சரியான காரணத்தை அதிகாரிகள் இப்போது கண்டறிந்து சட்டபூர்வ தீர்ப்பை வழங்கியுள்ளனர். அன்று அதிகாலையில் வலைஸ் மாகாண காவல்துறைக்கு ஒரு பெரிய வாகன சேமிப்பு கிடங்கில் ஏற்பட்ட தீ விபத்து குறித்து அவசர அழைப்பு வந்தது. தீயணைப்பு வீரர்கள் அறுபதுக்கும் மேற்பட்ட பணியாளர்களோடு விரைவாக செயற்பட்டனர். பிற்பகலுக்குள் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயமில்லை. ஆனால் தீ விபத்து மண்டபத்தின் பெரும்பகுதியை அழித்து குறிப்பிடத்தக்க நிதி இழப்பையும் ஏற்படுத்தியது. முதலில் புலனாய்வாளர்கள் தீ விபத்துக்கான சாத்தியக்கூறுகளை கருத்தில் கொண்டனர். நான்கு நபர்கள் மீது குற்றவியல் விசாரணையை தொடங்கினர். அவர்களில் இருவர் தற்காலிகமாக காவலில் எடுக்கப்பட்டனர். இருந்தாலும் மேலும் விசாரணையில் தீ வேண்டுமென்றே தொடங்கப்படவில்லை என்பது தெரிய வந்தது. மாறாக அலட்சியத்தால் ஏற்பட்ட ஆபத்தான விபத்தின் விளைவாகும். முப்பத்தி நான்கு வயதான சிறிய நபர் ஒருவர் பேட்டரியினால் இயங்கும் துரப்பண கருவியை பயன்படுத்தி வாகனத்தின் எரிபொருள் தொட்டியை திறக்க முயற்சித்து மண்டபத்துக்குள் வேலை செய்து கொண்டிருந்தார். இந்த ஆபத்தான நடைமுறையின் போது எரிபொருள் கசிந்து துரப்பண கருவி உள்ளே பாய்ந்தது. வெப்பம் மற்றும் உராய்வு காரணமாக தீப்பொறிகள் உருவாகின. இந்த தீப்பொறிகள் எரிபொருளை பற்ற வைத்து தீயை விரைவாக பரவத் தொடங்கின. அந்த நபர் மற்ற எரியக்கூடிய பொருட்களுக்கு மிக அருகில் வேலை செய்ததால் தீப்பிழம்புகள் கட்டுப்பாடு இல்லாமல் பரவின. அவரால் தீயை அணைக்க முடியவில்லை. இது விரிவான சேதத்துக்கு வழிவகுத்தது. வலயசில் உள்ள அரசு வழக்கறிஞர் அலுவலகம் ஒரு முறையான தண்டனையை வழங்கியுள்ளது. அந்த நபர் அலட்சியத்தால் தீ வைத்ததாக குற்றம் சாட்டப்பட்டு சுருக்கமான தீர்ப்பின் வடிவத்தில் சட்டபூர்வமாக பிணைக்கப்பட்ட தண்டனையை பெற்றார். மற்ற மூன்று சந்தேக நபர்கள் இந்த சம்பவத்தில் ஈடுபடவில்லை என்பது கண்டறியப்பட்டதால் அவர்கள் மீதான விசாரணைகள் கைவிடப்பட்டுள்ளன.
செவ்வாய்க்கிழமை முதல் சுவிஸ் பெடரல் ரயில்வேயான எஸ்பிபி ஜெர்மனியிலிருந்து அடிக்கடி வரும் தாமதங்கள் காரணமாக இரண்டு சர்வதேச ரயில் வழித்தடங்களில் மாற்றங்களை செய்துள்ளது. ஹம்பர்க்கிலிருந்து வரும் இசி ஏழு மற்றும் டார்ட்மண்டிலிருந்து வரும் இசி ஒன்பது ரயில்கள் முன்பு போல இன்டர்லாகன் ஓஸ்ட் மற்றும் சூரிச்சுக்கு செல்வதற்கு பதிலாக இப்போது பாசலில் தங்கள் பயணத்தை முடிக்கும். இதன் பொருள் ஜெர்மனியிலிருந்து சுவிட்சர்லாந்துக்கு மேலும் பயணிக்க விரும்பும் பயணிகள் பாசல் எஸ்பிபி நிலையத்தில் ரயில்களை மாற்ற வேண்டியிருக்கும். இந்த ரயில்கள் இருபது நிமிடங்களுக்கு மேல் தாமதமாக வந்தால் ஏற்கனவே பாசலில் நிறுத்தப்பட்டிருந்தாலும் எஸ்பிபி இப்போது இந்த நிறுத்தத்தை நிரந்தரமாக்கியுள்ளது. குறைந்தபட்சம் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடுப்பகுதியில் அடுத்த கால அட்டவணை புதுப்பிப்பு வரை இந்த நடைமுறை தொடரும் என அறிவிக்கப்பட்டது. ஜெர்மன் பக்கத்தில் ஏற்படும் தாமதங்களால் சுவிஸ் பகுதியில் ஏற்படும் தடங்கல்களை தவிர்ப்பது இதன் நோக்கம். இந்த தாமதங்கள் பெரும்பாலும் சுவிட்சர்லாந்துக்குள் ஆழமாக தொடரும் ரயில்களுக்கான திட்டமிடல் சிக்கல்களை உருவாக்கியது. இருப்பினும் சூரிச் மற்றும் இன்டர்லாகனிலிருந்து பாசல் வழியாக ஜெர்மனிக்கு திரும்பும் பயணங்கள் வழக்கம் போல் இயங்கும். இசி ஆறு மற்றும் இசி எட்டு ரயில்கள் சரியான நேரத்தில் மற்றும் சுவிட்சர்லாந்திலிருந்து ஜெர்மனிக்கு நேரடியாக இயக்கப்படும். இந்த வழித்தடங்கள் சுவிஸ் ரயில்களால் இயக்கப்படுகின்றன. அவை மிகவும் நம்பகமானவை மற்றும் கால அட்டவணையில் மிகவும் சீராக இருக்கும். எஸ்பிபியின் படி ஒவ்வொரு நாளும் நாற்பதுக்கும் மேற்பட்ட நேரடி ரயில்கள் ஜெர்மனி மற்றும் சுவிட்சர்லாந்தை இணைக்கின்றன. இவற்றில் பெரும்பாலானவை பாசலில் பயணிகள் ரயில்களை மாற்ற வேண்டிய அவசியமில்லை. சேரும் இடத்தை பொறுத்து கான்ஸ்டன்ட் ஏரிக்கு அருகிலுள்ள ஷப்ஹவுசன் அல்லது ஃப்ரெஜென்ஸ் வழியாகவும் அடிக்கடி இணைப்புகள் உள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது.
சுவிட்சர்லாந்தின் பிரதான செய்திகள் முதல் பிராந்திய செய்திகள் வரை உடனுக்குடன் வழங்கும் ஒரே ஒரு தமிழ் இணையதளம் Swiss Tamil twenty four dot com. சுவிட்சர்லாந்தின் அரசியல், சட்டம், கல்வி முறை போன்ற தகவல்களோடு எம்மவரின் படைப்புகள், நிகழ்வுகள் மற்றும் கலை கலாச்சார விடயங்களையும் அறிந்து கொள்ள இப்பொழுதே பார்வையிடுங்கள். W W W dot Swiss Tamil twenty four dot com.
இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.